ஆதிசிவன் ஈசனோட வியர்வையில பிறந்த மகன் யாரு தெரியுங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, தெய்வம் ஒவ்வொரு தெய்வமும் மனுஷனுக்கும் சாமிக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கும்போது அதனுடைய பிறந்த வரலாறை பார்க்கும்போது தெரியும். அதில் இருக்கிற அந்த அற்புதங்கள், அந்த அதிசயங்கள் வந்து அதுதான் அந்த தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டு இப்போ வரையும் நம்மளை காத்து வர்ற நிகழ்வுகள். அது போன்ற ஒரு நிகழ்வுகளை தான் இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஆதிசிவனோட மைந்தன் முருகன் இருக்காரப்பா, விநாயகர் இருக்காரப்பா, எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும், நாட்டுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஒரு சில விஷயங்கள் ஆதிசிவனோட மைந்தன் அக்கினி வீரபத்திரன் பிறந்த வரலாற நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, குலதெய்வ எல்லை அப்படிங்கிறது ஒவ்வொரு அந்த எல்லைக்கு ஏற்ப மாறுபடும், ஒவ்வொரு கும்புகளுக்கு ஏற்ப மாறுபடும். அந்த சாமி அந்த பிறந்த கதை அந்தந்த எல்லைகளுக்கு ஏற்ப மாறுபடும். அதனால இந்த கதையை வச்சு இதுதான் எல்லா எல்லையிலையும் அப்படித்தான் நாம அதை எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு குலதெய்வ கும்புகளுக்கு ஏற்ப மாறுபடும். அது போன்ற ஒரு குலதெய்வ கும்புல இருக்கிற அந்த அக்கினி வீரபத்திரன் அங்காள ஈஸ்வரி அந்த ஈசனோட வரலாறைத்தான் இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஈசனோட வியர்வையில எப்படிங்க பிறக்க முடியும், எப்படி சாத்தியம் நீங்க கேட்கலாம். அங்காள ஈஸ்வரி எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஆதிசக்தியோட அம்சம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த அங்காள ஈஸ்வரியோட மைந்தன் அக்கினி வீரபத்திரங்கிறது உலகத்துக்கு தெரியும், தெய்வத்தை சுமந்து ஆடுற சாமியாடிகளுக்கு தெரியும், சாமியாடி பெருமக்கள் பெரியோர்களுக்கு தெரியும். சரிங்க, எப்படி வந்தார் அக்கினி வீரபத்திரன், எப்படி அப்பா வந்தாரு அப்படின்னு கேட்டா, அந்த எல்லையில அக்கினி வீரபத்திரன் உருவான வரலாறு என்ன தெரியுமா? அந்த எல்லையில அந்த அம்மா என்ன பண்ணுது, வெளியே அந்த அம்மா ஏழ்மையான ஒரு குடும்பத்துல பிறந்து அந்த அம்மா என்ன பண்ணுது, வீட்டு வாசல்ல அதிகாலையில வந்து அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா கோலப்பொடி, எப்படி கோலப்பொடினாலும் மாவு அரிசி மாவு எடுத்து அந்த அம்மா வாசல்ல கோலம் போட்டு வருது. கோலம் போட்டு வரும்போது அந்த அம்மா மேல மலை போன்ற ஒரு சில மலை துளிகள், தண்ணீர் துளிகள் அந்த அம்மா மேல படுது. அப்ப என்ன அது, என்னப்பா நம்ம அதிகாலையில நம்ம கோலம் போடுறோம், மழை அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயும் மழை வரல, தண்ணி வரல, என் மேல என்னுடைய உச்சந்தலையிலையும் என்னுடைய உடல்லையும் இந்த தண்ணி எங்க இருந்து வருது அப்படின்னு மேல அண்ணாந்து பாக்குது. ஈசனோட அம்சம், ஈசனோட அவதாரம். ஈசன் எப்படி வர்றாரு, மயில் வாகனத்துல அந்த அம்மாவை பார்த்து அந்த இடத்துல அந்த அங்காள ஈஸ்வரியை பார்த்து அந்த இடத்துல மதிமயங்கி, ஐயா இந்த எல்லையில் இவ்வளோ ஒரு அழகான ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்சம் அவதாரம் இருந்ததுனால அந்த அவர் அந்த அம்மாவோட அழகுல மயங்கி தன்னுடைய வேர்வையை எடுத்து எப்படி சொல்றது அப்படின்னா அந்த அழகா வர்ணிச்சு தன்னுடைய வேர்வையை எடுத்து அந்த கையை சுண்டும் போது அந்த வேர்வை துளி அந்த தாயோட உச்சந்தலையிலையும் உள்ளந்தலையில பட்டு அந்த தாய் அங்கே கர்ப்பமாகி பிறக்கிறதா அக்கினி வீரபத்திரன். அக்கினி வீரபத்திரன். அதாவதுங்க மறுபடியும் சொல்றேன், இது எல்லாத்துக்கும் பொதுவானது அல்ல. ஒவ்வொரு குலதெய்வ எல்லைக்கு ஏற்ப அதனுடைய வரலாறு மாறுபடும். ஒரு எல்லையில இது போன்று ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு நடந்ததுனால அங்க இருக்கிற அந்த பெருமக்கள் சொன்னதுனால இதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க அங்காள ஈஸ்வரி தாய் அக்கினி வீரபத்திரன் மகன் அக்கினி வீராயி மகன்பாங்க. அங்காள ஈஸ்வரி வரலையா, ஏய் அக்கினி வீரபத்திரன் அலடா அங்காள ஈஸ்வரி வரோம், ஏய் அங்காள அக்கினி வீரபத்திரன் வரலப்பா, ஏய் அங்காள ஈஸ்வரி அலையப்பா, தாய் அழைச்சு பிள்ளைக்கு விபூதியை போடு, அந்த அக்கினி வீரபத்திரன் பரிபூரணமா வருவாரு அப்படிங்கிறதான் எல்லா எல்லைகள்லையும் அந்த தாய் அங்காள ஈஸ்வரியும் அக்கினி வீரபத்திரனும் இருக்கிறது. அதனால இன்னைக்கு இதை பத்தி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய குல தெய்வங்கள் சாதாரணமானது அல்ல, மிகவும் சக்தி வாய்ந்த பெரும் சக்தி வாய்ந்த தெய்வங்கள். அது போன்ற தெய்வங்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும், அதனுடைய வரலாறை நாம தெரிஞ்சுக்கிறணும். சாதாரண அங்காள ஈஸ்வரிங்கிறது சாதாரணமான ஒரு குடும்பத்தோட தாய்ங்க. ஒரு எல்லையில அந்த அங்காள ஈஸ்வரி இருந்துச்சு அப்படின்னா தாம் பிள்ளைகளை எப்படி சொல்றது அப்படின்னா இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி தான் குடும்பத்தில் இருக்க அந்த வீட்டில் இருக்க எல்லா பிள்ளைகளையும் காத்து வர்ற பெரும் சக்தி தான் தாய் அங்காள ஈஸ்வரி. அப்பேற்பட்ட தெய்வம் பல எல்லைகளில் தலைமை தெய்வமாக இருக்கும். அதே சமயம் அந்த அக்கினி வீரபத்திரன் இன்னைக்கு நான் ஏன் சொல்றேன்னா, அவருடைய ஆயுதம் எப்படி சொல்றது அப்படின்னா சூளத்திலையும் நிற்கும், அதே சமயம் ஆன பந்தத்தும் ஆன பந்தம் அக்கினி பந்தத்திலையும் நிற்கும், அதே சமயம் வில் அம்புலையும் நிற்கும், அதே சமயம் கால் சலங்க, இது போன்று எண்ணற்ற ஆயுதங்களையும் ஆபரணங்களையும் உடையவர் தான் அக்கினி வீரபத்திரன். இன்னைக்கு ஈஸ்வரோட வியர்வையில பிறந்த மகன் யார் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அக்கினி வீரபத்திரனோட அருமை பெருமைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லணும், அக்கினி வீரபத்திரனோட மகிமைகளை தெரிஞ்சுக்கிறணும், அங்காள ஈஸ்வரியோட மகிமைகளை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இப்போ இந்த எல்லையில எப்படி சொல்றது அப்படின்னா 21 தெய்வம் கொண்ட அந்த எல்லையில அந்த அங்காள ஈஸ்வரி, அக்கினி வீரபத்திரன், அக்கினி வீராய். தலைமை தெய்வம் யாரு? முத்தையன் சைவமாகவும், அதே சமயம் நொண்டி முத்தையன் அசைவமாகவும், அதே சமயம் 21 தெய்வம் பெரிய கருப்பன், சின்ன லாட சன்னாசி, இது போன்ற சிவனோட அம்சங்களும் பெருமாளோட அம்சங்களும் கொண்ட 21 தெய்வங்கள் அந்த அந்த சமஸ்தானத்துல வீற்றி இருக்கிறதா அந்த தாய் அங்காள ஈஸ்வரியும் அக்கினி வீரபத்திரனும் தலைமை தெய்வம் அங்க நிற்கிறவர் ஐய முத்தையன். அதனால இந்த எல்லையில யார் வந்தாலும் எல்லை எந்த எல்லை அப்படின்னு நான் சொல்லும் போதே உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இக்கணத்துல இந்த பதிவை அன்பர்களுக்கு ஏன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஈசனோட வியர்வையில பிறந்த மகன் அக்னி வீரபத்திரன், அக்னி வீராயி அப்படிங்கிறதுக்கு இந்த ஊர் தெரிஞ்சுக்கிறோம். இந்த எல்லை ஒவ்வொரு கும்புகளுக்கு ஏற்ப மாறுபடும், எல்லா இடத்துலையும் இது ஒருவா பொதுவா இருக்காதுன்னு சொல்லி இந்த பதிவை 21 தெய்வங்கள்ல அந்த தலைமை தெய்வமா இருக்கு ஐய முத்தையனையும், அதே சமயம் அந்த அங்காள ஈஸ்வரி அக்னி வீரபத்திரன் நொண்டிச்சோனை எல்லாத்தையும் வணங்கி இந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.